இப்பதான் கன்னியாகுமரியிலிருந்து ஷூட்டிங் இருந்தது நேர்கே வரதா இருந்தது அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஜி காத்தூர் பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளவு இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணும் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை பூரா வந்து அதை மறக்கவே முடியாது அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமை அளிவார் அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார் அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார் விடுகோ உங்க மேலேயும் கோபப்படுவாங்க ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன் சொன்னா இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் சுயநலம் இருக்காது ஒரு அன்பு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கோ வீரத்துக்கோ இலக்கமானவர் அவர்கிட்ட பழகினவர் வந்து எல்லாருக்குமே அவர் பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும் எதுக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ஒரு ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவாக இருந்தது கட்டுரை பண்ண முடியல அப்போ விஜயகாந்த் அங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது என்ன பண்ணாரோ தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி க்ளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் எங்கள் ரூம் போடுங்க யார் வராங்க அதை பார்க்கலாம் நான் பாத்துக்கிறேன் என்ன சொன்னாங்க அது வந்து குடும்பத்தை வந்து மறக்கவே முடியாது அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோக்கர் சங்கி ஷோக்கா போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சிட்டு வரும்போது நான் எல்லாம் பஸ்ஸில் ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகருங்க அவங்க எல்லாம் ரொம்ப சுழ்ந்துட்டாங்க மீடியா இல்லாமல் வரவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுறேன் அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்தார் இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாரையும் ஒரு அடித்து விரட்டி அப்படியே ஒரு பாதி ஆக்கிட்டாங்க அப்படியே பாதி அந்த அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு உடனே அவங்களுக்கு ஒன்றும் இல்லையே நீங்கள் சௌக்கமாக இருக்கீங்களே ஒன்றும் கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆள் கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கேப்டன் அவருக்கு வந்து பொருத்தமான பேர் எழுவத்தொன்று பால் அவ்வளோதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸர்ஸ் நூற்றுக்கணக்கான இடங்களை குவித்து மக்களை பகிர் வச்சு விக்கெட்டை இருந்துட்டு இந்த உலகங்கிற விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோடி மறைந்த ஒரு கோடி மக்கள் மனதில் யார் விஜயகாந்த் வாழ்ந்த விஜயகாந்த் ஆண்டு